யாரை நீங்கள் வெளியில் வாங்க போங்கன்றீங்களோ அவங்கள பற்றி யோசிக்கும்போது மனசுக்குள்ளே வா போன்னு யோசிக்கணும். அப்போ தான் வந்து யாரை நீங்கள் வெளியில் வா போன்றீங்களோ அவங்கள பற்றி யோசிக்கும்போது மனசுக்குள்ளே வாங்க போங்கன்னு யோசிக்கணும் அவங்கள பற்றி. உதாரணத்துக்கு நீங்கள் உங்கள் அம்மாவை வந்து வாங்க போங்கன்னு கூப்பிட்றீங்க, அப்படி தானே? உங்கள் அப்பாவை நீங்கள் வாங்க போங்கன்னு கூப்பிட்றீங்க. அப்போ மனசுக்குள்ளே என்ன நினைக்கணும் அப்படின்னா, அவரை பற்றி யோசிக்கும்போது அவன் இவன் யோசிக்கணும். ஒரு அப்பாவை பற்றி வெளியில் அப்பா சொல்லுங்கப்பா அப்படின்னு ஒரு மகன் சொல்கிறான். ஒரு மகன் வந்து தன்னுடைய அப்பா கிட்டே பேசும்போது அப்பா சொல்லுங்கப்பா அப்படின்னு சொல் அந்த அப்பா சொல்கிறாரு, நீ போயிட்டு அதை போய் பார்த்து வாடா, என்னென்னு என்னென்னு போய் பார்த்து வாடா, நான் சொல்கிறேன்ல, அது அவர்கிட்ட போய் கேளு, நான் சொன்னேன்னு சொல்லு, என்னன்னு சொல்லுவார், போய் பார்த்து வரியா போ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அப்பா வந்து மகன்கிட்ட பேசுவார். அப்போ அந்த மகன் சரிங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு போகிறான். அப்போ அப்பா கிட்ட வந்து ஒரு மகன் எப்படி பேசுகிறான்? வாங்க போங்கன்னு பேசுகிறான். அந்த மகன் வந்து தனது மனசுக்குள்ளே அந்த அப்பாவை பற்றி எப்படி யோசிக்கணும்? நம்ம அப்பா என்ன பண்ணான்னே தெரியலையே, ஏதோ சொல்லிகிட்டு இருக்கான், ம் அந்த மாதிரி அவன் இவன்னு யோசிக்கணும். அப்பாவை பற்றி மனசுக்குள்ளே அவன் இவன்னு யோசிக்கணும். ஏன்னா நம்ம மனசுக்குள்ளே என்ன யோசிக்கோங்கிறது வந்து வெளியில் தெரிய போகிறதில்ல. வெளியில் என்ன பேசுகிறோங்கிறது தான் முக்கியம். மனசுக்கு வெளியில் பயமும் மனசுக்குள்ளே ஒரு கோபமும் இருக்கணும். பெரியவங்க கிட்ட வெளியில் ஒரு பயம், ஒரு பணிவு எல்லாமே இருக்கணும். ஒரு பயம், அதுதான் அவங்கள நம்ம வாங்க போங்கன்னு கூப்பிட்றதுக்கு காரணம். ஆனால் மனசுக்குள்ளே அவங்க மேலே ஒரு கோபம் இருக்கணும், பெரியவங்க மேலே ஒரு கோபம் இருக்கணும். ஒரு அம்மாவா, அம்மாவை பார்த்து அம்மா சொல்லுங்கம்மா, வாங்கம்மா, போங்கம்மா, சாப்பிட்டீங்களாம்மா அப்படின்னு வெளியில் வாங்க போங்கன்னு கூப்பிடணும். ஆனால் மனசுக்குள்ளே யோசிக்கும்போது, அம்மாவை பற்றி யோசிக்கும்போது அவ இவ அப்படி தான் யோசிக்கணும். அவள் இவள் அப்படின்னு ஒருமையில் யோசிக்கணும். அவள் சாப்பிட்டாலோ இல்லையோ என்ன தெரில, ஒழுங்காகவே சாப்பிட மாட்டேன்றா, என்ன ஏன் இப்படி வந்து பட்டினியாக கிடக்குறா, அதில் எப்போ பார்த்தாலும் இவ திட்டிக்கிட்டே இருக்கிறா, அடிக்கிறா, ரொம்ப தான் அடிக்கிறா, ஓவராக அடிக்கிறா, திட்டிக்கிட்டே இருக்கா, எப்போ பார்த்தாலும் திட்டிகிட்டே இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒருமையில் யோசிக்கணும். மனசுக்குள்ளே கோபம் இருக்கணும். வெளியில் நம்ம யார்கிட்ட பயந்து நடங்குறோம் நடந்துக்கிறோமோ, வெளியில் யார்கிட்ட நம்ம பயந்து பயந்து பழகுறோமோ அவங்கள பற்றி மனசுக்குள்ளே ஒரு கோபம் இருக்கணும். அந்த கோபம்தான் அந்த ஒருமையில் சிந்திப்பதற்கே காரணம். அப்போ தான் உடம்பு உடம்பு ஒழுங்காக வேலை செய்யும். ஒரு ஒய்ஃப் இப்போ மனைவியை வந்து ஆண்கள் வந்து என்ன பண்ணணும், வாங்க போங்கன்னு தான் கூப்பிடணும். சொல்லுங்கள் மனைவி, சொல்லுங்கள் ச சரிங்க மனைவி அப்படிங்கணும். வெளியில் வந்து வாங்க போங்கன்னு கூப்பிடணும். இயற்கை விதிமுறை அது சொல்கிறேன். இயற்கை விதிமுறைப்படி ஒரு மனைவியை வந்து ஒரு ஆண் வந்து வாங்க மனைவி, போங்க மனைவி, சரிங்க மனைவி, அப்படிங்களா மனைவி அப்படின்னு சொல்லிட்டு இந்த வாங்க போங்க அப்படி தான் யோசிக்கணும், பேசணும். மனசுக்குள்ளே அதே மனைவியை பற்றி அந்த கணவன் எப்படி யோசிப்பான்?
இவ இப்படி தான் ஏதாவது சொல்லிகிட்டே இருப்பாள், நம்மளை ஏதாவது வேலை வாங்கிட்டே இருக்கணும் இவளுக்கு, அப்போ இல்லைன்னா இவளுக்கு தூக்கமே வராத அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஒருமையில் யோசிக்கணும். மனசுக்குள்ளே கோபம், ஒருமையில் யோசிக்கிறேன்னா என்ன அர்த்தம்? மனசுக்குள்ளே கோபமும் வெளியில் பயமும். வெளியில் வந்து வாங்க போங்கன்றாங்கன்னா வாங்க போங்கங்கிறது ஒரு பயம், ஒரு பணிவு. அது மனசுக்குள்ளே வந்து ஒரு அது ஒரு கோபம், அது ஒரு மதிப்பு. அதனால் இந்த முரணா இதை வந்து கடைபிடிக்கணும். சிலர் என்ன என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இப்போ ஒரு அப்பா வந்து ஒரு மகன் என்ன பண்ணுறான், வெளியில் அப்பா வாங்க போங்கன்றான், மனசுக்குள்ளேயும் அவங்க இவங்கன்னே யோசிக்கிறான். மனசுக்குள்ளேயும் அந்த அப்பாவை பற்றி அவங்க இவங்கன்னே யோசிக்கிறது. மனசுக்குள்ளே நீ என்ன யோசிச்சா அவங்களுக்கு என்ன தெரிய போகுது? அதனால் மனசுக்குள்ளேயே நீ ம அந்த மதி மரியாதை கொடுத்துட்டு இருக்காத, வெளியில் மரியாதை கொடு, மனசுக்குள்ளே கொடுக்காத. ஏன்னா மனசுக்குள்ளே கோபம் தேவை, அப்போ தான் அந்த உறவு முறையை நீ புரிஞ்சுக்க முடியும். வெளியிலையும் வாங்க போங்கன்ற உன்னுடைய அப்பாவை பார்த்து நீ வெளியில் வாங்க போங்க, வெளியிலையும் வாங்க போங்கன்ற, மனசுக்குள்ளேயும் வாங்க போங்கன்ற, அப்போ நீ ஏமாந்து போயிடுவ. நீ ஒன்றும் அடிமை கிடையாது. அப்பாவாக இருந்தாலும் உனக்கு அவங்க அவருக்கு நீ அடிமை கிடையாது. அப்பாங்கிறனால தான் அவரை வாங்க போங்க அப்படின்னு நீ சொல்லி கூப்பிட்டு மரியாதை அப்பா சொல்லுங்க, அவர் சொன்னால் ஒரு வேலையை செய்கிற. ஆனால் நீ மனசுக்குள்ளே விழிப்போடு இருக்கணும். அப்பாவாக இருந்தாலும் கூட அவங்க உனக்கு எதிரி தான். அவங்ககிட்டேருந்து நீ என்ன உங்களை உன்னை எப்படி பாதுகாத்துக்கணும்? அப்பான்னா அவர் தப்பு, அவர் வந்து உனக்கு எதிராகவே இருக்க மாட்டாரா? எல்லாருமே அவங்கவுங்க சுயநலத்துக்கு தகுந்த மாதிரி தான் இருப்பாங்க. அது மாதிரி அப்படி இருக்கும்போது அந்த அப்போ இந்த ஒரு நெருங்கிய உறவுகள் தான், நெருங்கிய உறவுகளிடமிருந்து நாம் நம்மை பாதுகாத்து கொள்ள வேண்டும். நெருங்கிய உறவு முறைகளை நாம் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். அதுக்கு ஒரு வழி தான் என்னது, வெளியில் நீங்கள் யாரை யாரெல்லாம் வாங்க போங்கன்றீங்களோ அவங்கள பற்றி மனசுக்குள்ளே வா போ அப்படின்னு சிந்திக்கணும். அப்போ தான் உறவு முறையை நீ சரியாக புரிஞ்சிக்க முடியும். உறவுமுறை அப்படி அப்படி யோசிக்கும்போது மற்றவங்க ஒன்று அம்மா ஒன்றை வந்து அடிமைப்படுத்த முடியாது. உங்கள் அப்பாவை பற்றி நீ மனசுக்குள்ளே ஒருமையாக யோசிக்கிற, வெளியில் வந்து பன்மையாக யோசித்து வாங்க போங்கன்னு பேசுகிற இந்த நிலைப்பாடு இருந்துச்சுன்னா உங்கள் அப்பாவால் ஒன்றை அடிமைப்படுத்த முடியாது. அது ஒன்று அடிமைப்படுத்த முடியாது. அதுமாதிரி உங்கள் அம்மாவால் ஒன்றை அடிமைப்படுத்த முடியாது. அம்மாவால் தான் பிள்ளைகளை இப்போ தான் மகனை அடிமைப்படுத்த முடியாது. அவன் வெளியில் வாங்க போங்கன்னு பேசுவான் அம்மாக்கிட்ட, மனசுக்குள்ளே அவன் கோபமாக இருப்பான், ஒ ஒருமையில் பேசுவான், ஒருமையில் யோசிப்பான். அப்படிங்கிற அந்த புரிதல் வந்து மனித மனம் என்பது இப்படித்தான் செயல்படும் என்கிற புரிதல் இருக்கு பாருங்க. அதுவே வந்து இந்த அடிமைத்தனத்துக்கு எதிரானதாக செயல்படும். அடிமைத்தனத்திலிருந்து மனுஷங்களை பாதுகாக்கும். நீ உள்ளுக்குள்ளேயும் வாங்க போங்கன்னு தான் யோசிக்கிற, வெளியிலையும் வாங்க போங்கன்னு தான் பேசுகிற அப்படின்னா நீ உனது அம்மாவிடம் அல்லது அப்பாவிடம் உள்ளுக்குள்ளேயும் வாங்க போங்கன்னு யோசிக்கிற, வெளியிலையும் வாங்க போங்கன்னு தான் பேசுகிற அப்படின்னா நீ அப்பாவி, நீ ஏமாளி, உனக்குள்ள ஒரு ரகசியம் இல்லை, அப்போது உன்னை ஏமாற்றிடுவாங்க, உன்னை அடிமைப்படுத்திடுவாங்க. உனக்கு உன்னால் அந்த உறவு முறையை புரிஞ்சிக்க முடியாது. உனக்கு மனசுக்குள்ளே கோபம் இல்லைன்னு அர்த்தம். வெளியிலையும் வெளியிலையும் பயப்படுற, மனசுக்குள்ளேயும் பயப்படுற. வாங்க போங்கன்றது என்னது? அது ஒரு பயம்தான், ஒரு மரியாதை, ஒரு பயம். ப மரியாதைங்கிறது என்னது? ஒரு பயம்தானே. அது நல்ல விஷயந்தான். அதுக்காக நீ வெளியிலையும் பயப்படுற, மனசுக்குள்ளேயும் பயப்படுற. நீ உன் அம்மாவையோ அப்பாவையோ வெளியிலேயோ வாங்க போங்கன்ற, அவங்கள பற்றி யோசிக்கும்போது மனசுக்குள்ளேயும் வாங்க போங்கன்னு யோசிச்சுக்கிற. அவங்க ஏன் நம்மளை திட்டுறாங்க இன்ன அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளேயும் நீ யோசிக்கிற. அப்போது அப்போ நீ வெளியிலையும் பயப்படுற, உள்ளுக்குள்ளேயும் பயப்படுற. அப்படின்னா என்ன ஆகும்? நீ பயந்து பயந்துட்டேன்னு அர்த்தம். நீ ஒரு கோழை ஆயிட்டேன்னு அர்த்தம். கோழை ஆயிட்ட, அடிமை ஆயிட்டேன்னு அர்த்தம். அதனால் நமக்கு ரெண்டு வாழ்க்கை இருக்குது, ரெண்டு நடைமுறை இருக்குது. வெளியில் என்ன என்ன பண்ணுறோம், மனசுங்கிற ரகசியம். அதனால் மனசில் நம்ம சுதந்திரமாக அது வேறு மாதிரி தான் இருக்கணும். வெளியில் வெளியில் பேசுகிற மாதிரி இருக்கக்கூடாது அது. அதே மாதிரி இப்போ பெண்கள் இருக்காங்க அப்படின்னா அவங்க ஆண்களை எப்படி கூப்பிடணும்? வா போன்னு கூப்பிடணும், வாடா போடான்னு கூப்பிடணும். ஒரு பெண் வந்து தன தகப்பனை, இயற்கை விதிமுறைப்படி ஒரு பெண் வந்து தன தகப்பனை வந்து வாடா டே தகப்பா இங்கே வாடா அப்படின்னு கூப்பிடணும். அது மாதிரி அதே நேரத்தில் அந்த பெண் வந்து தான் மனசுக்குள்ளே அவளுக்கு ஒரு பயம் இருக்கணும். கோபத்தை அவள் வெளியில் காட்டுறா, ஆனால் அவளுடைய மனசுக்குள்ளே ஒரு பயம் இருக்கணும். இப்போ ஆண்களை பார்த்து எல்லா பெண்களுமே வா போ வாடா போடா அப்படின்னு தான் கூப்பிடணும். அதுதான் இயற்கை விதிமுறை. ஆனால் இது வெளியில் கோபமாக பேசுகிறாங்க. பெண்கள் வந்து வெளியில் கோபமாக நடந்துக்கிறாங்க. ஆனால் பெண்களுடைய மனசுக்குள்ளே பயம் இருக்கணும், ஆண்களை பற்றின பயம் இருக்கணும். அப்போ தான் வந்து அந்த உறவு முறையை சரியாக புரிஞ்சிக்க முடியும். மனசுக்குள்ளே அவங்க இவங்க அவங்க சாப்பிட்டாங்களோ இல்லையோ அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே மரியாதை கொடுக்கணும். மனசுக்குள்ளே ஒரு பயம் இருக்கணும். ஆனால் ஆண் ஆண் என்ன பண்ணுறான்? பெண்களை பார்க்கும்போது வெளியில் ப வெளியில் மரியாதை கொடுக்குறான், மனசுக்குள்ளே அவன் மரியாதை கொடுக்க மாட்டான். வெளியில் வந்து பயப்படுவான், மனசுக்குள்ளே பயப்பட மாட்டான். மனசுக்குள்ளேயே கோபத்தை அவனால் வெளி வெளிப்படுத்த முடியாது, கோபத்தை வெளிப்படுத்த முடியாது. ஆனால் மனசுக்குள்ளேயே கோபத்தை வெளிப்படுத்திக்கிறான். அது அவனுக்கு ஒரு வடிகாலாக இருக்கிறது, ஒரு ஆறுதலாக இருக்கிறது. வெளியில் மனைவியை பார்த்து வாங்க போங்கன்றான், ஆனால் மனசுக்குள்ளே அவ இவ. இப்போது சில டைமில் மனைவி அடிக்கிறா திட்டுறான்னா அதே மாதிரி போடா வாடா அப்படின்னு சொல்லி அவள் பயங்கரமாக அடிக்கிறா. அப்படி இருக்கும்போது அந்த கணவன் என்ன பண்ணுறான்? மனசுக்குள்ளே மனசுக்குள்ளே அவளை திட்டிக்கிறான், போடி நீ என்ன பெரிய இவளை அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி அந்த மாதிரி மனசுக்குள்ளே சுதந்திரமாக தனது கோபத்தை வெளிப்படுத்திக்கணும். ஆனால் வேறு யார்கிட்டையும் போய் அவ இவன்னு என் மனைவியை பற்றி மனைவியோட மரியாதையை குறைக்கிற மாதிரி வேறு யார்ட்டையும் வேறு யார்ட்டையும் போய் மனைவிட்ட மனைவியை பற்றி ஒருமையில் பேசக்கூடாது. மனைவியை பற்றியோ அம்மாவை பற்றியோ நீ யாரெல்லாம் நீ யாருக்கெல்லாம் மரியாதை கொடுக்குறியோ அவங்களோட மரியாதையை நீ மற்றவங்ககிட்ட போய் கெடுத்துடக்கூடாது. மற்றவங்ககிட்டையும் போய் காப்பாற்றணும். ஆனால் மனசுக்குள்ளே நீ காப்பாற்றணுங்கிற அவசியம் இல்லை. மனசுக்குள்ளே நீ வந்து மரியாதை கொடுக்காத.
ஏன்னா இந்த ரெண்டு நிலைப்பாடு தான் உங்களுக்கு வந்து உங்களை உங்களை வந்து உறவு முறையில் வந்து உங்கள் உறவு உறவுமுறை சமநிலையை ஏற்படுத்தும். உறவு முறையில் ஒரு சமநிலையை ஏற்படுத்தும். நிறைய ஏன் மக்கள் வந்து மக்களுக்கே அடிமையாக இருக்காங்க, பெற்றோர்களுக்கு அடிமையாக இருக்காங்க, மனைவிக்கு அடிமையாக இருக்காங்க, கணவனுக்கு அடிமையாக இருக்காங்கன்னா இந்த இரண்டு நிலைப்பாடுகள் இருப்பதில்லை. ஒரு பெண் வந்து வெளியிலையும் வாங்க போங்கன்றா கணவனை பார்த்து, மனசுக்குள்ளேயும் வாங்க போங்கன்றா. இந்த இயந்திர அறிவியல் உலகம் என்பது செயற்கையான உலகம். ஆதலால் இந்த இயந்திர அறிவியல் உலகில் மனித மனம் எப்படி செயல்பட வேண்டும் என்றால், இப்போ ஆண்கள் வந்து வெளியில் பெண்களை வந்து வாடி போடி அப்படின்னு தான் கூப்பிடணும், வா போன்னு கூப்பிடணும். அதே நேரத்தில் மனசுக்குள்ளே இந்த இயந்திர அறிவியல் உலகில் என்ன பண்ணணும், மனசுக்குள்ளே வந்து பெண்களை பற்றி யோசிக்கும்போது அவங்க இவங்கன்னு யோசிக்கணும். மனசுக்குள்ளே பெண்களை பற்றி ஒரு பயம் இருக்கணும். வெளியில் கோவப்படணும், ஆனால் மனசுக்குள்ளே பெண்களை பற்றி ஒரு பயம் இருக்கணும் ஆண்களுக்கு. அது மாதிரி பெண்கள் வந்து இந்த இயந்திர அறிவியல் உலகில் வெளியில் ஆண்களிடம் பயப்படணும், ஆனால் மனசுக்குள்ளே கோவப்படணும். வெளியில் ஆண்களை பார்த்து ஒரு பெண் வந்து தனது கணவனை பார்த்து சொல்லுங்கள் கணவா, சொல்லுங்கள் கணவனே, சொல்லுங்கள் புருஷா புருஷர் அப்படின்னு ஏதாவது ஒன்று, அது எப்படி மரியாதையாக சொல்லணுமோ நீங்கள் சொல்லிக்கணும். வெளியில் மரியாதை கொடுக்கணும். வாங்க போங்க, சாப்பிடுங்க, சாப்பிட்டீங்களா, சாப்பிட போய் சாப்பிடுங்க, போய் சமைச்சு சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் மரியாதை கொடுக்கணும். நம்ம உள்ளுக்குள்ளே இவன் ஏன் இவன் ஓயாமல் திட்டிகிட்டே கிடக்குறான், சரி லூசு பயலாக இருக்கும், எப்போ பார்த்தாலும் திட்டிகிட்டே இருக்கிறான், நம்ம என்ன தப்பு பண்ணோம் இவன்கிட்ட எப்போ பார்த்தாலும் திட்டிகிட்டே இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு இனிமேல் திட்டினான்னா பேசவே கூடாது இவங்ககிட்ட. அந்த மாதிரி மனசுக்குள்ளே வந்து பெண்கள் தங்களுடைய கோபத்தை வெளிப்படுத்தி கொள்ள வேண்டும். இது தற்போதுள்ள இயந்திர அறிவியல் உலக ஒரு செயற்கையான நடைமுறை. அதை நம்ம பின்பற்றி தானே அதை புரிஞ்சுக்கணும். அதே நேரத்தில் ஆண் வந்து வெளியில் வந்து ஒரு பெண்ணையோ தனது மனைவியையோ வாடி போடி அப்படின்னு திட்டுவான். ஆனால் மனசுக்குள்ளே அவங்க ரொம்ப திட்டிட்டோமோ, ஏதோ கோவிச்சுப்பாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்களோ இல்லையா, சாப்பிட்டாங்களோ இல்லையோ தெரில, நம்ம வேறு நம்ம வேறு வந்து வெளியூர் போயிருக்கோம், இவங்க வந்து ஒழுங்காக சாப்பிட்டாங்களா இல்லையா, உடம்ப கவனிச்சிக்கிறாங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஒரு மரியாதையாக யோசிக்கணும். ஒரு ஆண் வந்து தனது மனைவியை மனசுக்குள்ளே மரியாதையாக யோசிக்கணும், வெளியில் வாடி போடிக்கணும். இது இந்த இயந்திர அறிவியல் உலகத்தில் கடைபிடிக்க வேண்டிய செயற்கையான நடைமுறை, தற்காலிகமான நடைமுறை. இயற்கையான நடைமுறை இது கிடையாது. அது ஆனால் இந்த இயந்திர அறிவியல் உலகம் செயற்கையான உலகம்னா இந்த அப்படி தான் செயற்கையாக தான் யோசிச்சு ஆகணும். அப்போ தான் அந்த மனசெல்லாம் புரிஞ்சிக்க முடியும். அந்த அளவுக்கு இதெல்லாம் தெரியாமல், அதான் மனசை புரிஞ்சிக்கோங்க, மனசு மனுஷங்களை புரிஞ்சுப்பீங்க. மனசை புரிஞ்சிக்காமல் மனுஷங்களையும் புரிஞ்சிக்காமல் இருக்கக்கூடாது. மனுஷங்களையும் புரிஞ்சிக்க மாட்டோம், மனசையும் புரிஞ்சிக்க மாட்டோம். மனசு எப்படி செயல்படுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டால் தான் மனுஷங்களை நம்ம புரிஞ்சிக்க முடியும். மனுஷங்கிட்ட நம்ம ஒழுங்காக நடக்க முடியும். மனுஷங்கக்கிட்ட நம்ம வந்து ஏமாந்துடக்கூடாது. அடிமை அவங்கக்கிட்ட நாம் அடிமையாகிடக்கூடாது. இப்போ அடிமைத்தனம் பார்த்திங்கன்னா யாரோ ஒருத்தர் நம்மளை அடிமைப்படுத்தலை, நம்ம வீட்டில் உள்ளவங்க தான் அடிமைப்படுத்துகிறாங்க தெரியுமா? நம்ம வீட்டில் உள்ளவங்க தான், நம்ம அப்பா அம்மா மனைவி அல்லது கணவன், அண்ணன் தம்பி, இந்த உறவு முறைகள் தான் நம்மளை அடிமைப்படுத்துது. அதனால் இவர்களிடம் நாம் இவர்களுடைய அருகாமையும் நமக்கு தேவை. இவர்கள் நம்மை அடிமைப்படுத்தி விடவும் கூடாது, நாமளும் இவர்களை அடிமைப்படுத்தக்கூடாது.
அடிமைத்தனத்திலிருந்து பாதுகாப்புன்னா என்னன்னாக்கா, அவர்கள் அதாவது நாமளும் அடிமைப்படுத்தக்கூடாது, நம்மளையும் யாரும் அடிமைப்படுத்தக்கூடாது. அதே நேரத்தில் இவர்கள் நம்ம பக்கத்தில் தேவை, நம்ம பக்கத்துலேயே தான் வசிக்கணும், பக்கத்தில் பக்கத்தில் இருக்கணும். அதே நேரத்தில் அடிமையாகிடக்கூடாது. எவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு ஒரு நடைமுறை பாருங்கள். பக்கத்தில் பக்கத்தில் நெருக்கமாக, குடும்பமாக, கூட்டு குடும்பமாக, சொந்தமாக, பந்தமாக, உறவாக, நட்பாக நம்ம பழகணும், நெருங்கி பழகணும், தோளில் கை போடணும், கட்டி பிடிச்சிக்கணும், எல்லாமே இருக்குது. ஆனால் அடிமையாயிடக்கூடாது. ஒட்டிக்கணும், ஆனால் அடிமையாயிடக்கூடாது. அந்த அளவுக்கு எச்சரிக்கையாக எச்சரிக்கையாக அந்த அதான் எச்சரிக்கை உணர்வு. இந்த எச்சரிக்கை உணர்வுங்கிறது எப்படி வருது? இது வந்து நான் வந்து சொல்கிறது எச்சரிக்கை உணர்வு. ஒரு ஆண் வந்து இயற்கை விதிமுறைப்படி ஒரு ஆண் வந்து பெண்களை வாங்க போகணுன்னு கூப்பிடணும். ஆனால் அதே பெண்களை பற்றி அந்த ஆண் வந்து மனசுக்குள்ளே எப்படி யோசிப்பான்னா, வெளியில் பயப்படுவான், உள்ளுக்குள்ளே கோவப்படுவான். பெண்கள் வந்து வெளியில் கோவப்படுவாங்க, உள்ளுக்குள்ளே பயப்படணும். அப்போ அந்த மாதிரி அதுக்கு அதுதான் எச்சரிக்கை உணர்வு. அதுதான் வந்து என்ன பண்ணால், நீங்கள் நெருங்கி வாழலாம், ஆனால் அடிமையாயிட மாட்டீங்க. அடிமை ஆகிடக்கூடாது, அடிமையை படுத்திடவும் கூடாது, அடிமைப்படுத்துறவும் கூடாது. நெருங்கி நீங்கள் நெருக்கமாக வாழ்கிறீர்கள், ஒரே குடும்பத்தில் வசிக்கிறீர்கள், அருகருகே வசிக்கிறீர்கள் என்பதை காரணம் காட்டி நீங்கள் ஏமாத்திடக்கூடாது. அடிமைத்தனங்கிறது ஏமாத்துறது. அன்பை காரணம் காட்டி, உறவு முறையை காரணம் காட்டி ஏமாத்துறீங்கன்னு அர்த்தம். அதான் அடிமைப்படுத்துறங்கிறது ஏமாற்றுவது, அன்பை காரணம் காட்டி அடிமைப்படுத்துறது. இதுதான் அன்புன்னு சொல்லி ஏமாத்துறது. ஏமாற்றி உங்களுடைய சுயநலனுக்காக அவர்களுடைய அவர்களை பயன்படுத்தி கொள்வது, மூளை செலவு செய்வது. அதனால் உறவு முறையிடமிருந்து நாம் ஏமாந்து விடக்கூடாது. குறிப்பாக உறவுமுறை, நண்ப நண்பர்கள், தோழிகள் இவர்களிடம் எப்படி பழக வேண்டும் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். அப்போ மனசு எப்படி செயல்படணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். வெளியில் கோவப்பட்டால் உள்ளுக்குள்ளே பயப்படணும். வெளியில் பயந்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே கோபத்தை வெளிப்படுத்திக்கோங்க. அதுதான் வந்து அந்த கோபத்தை தாராளமாக மனசுக்குள்ளே வெளிப்படுத்திடுங்க. பெண்களை வெளியில் பயப்படணும், உள்ளுக்குள்ளே கோபத்தை வெளிப்படுத்தணும். வெளியில் பெண்கள் வந்து எப்படி ஆண்களை திட்டுவாங்களோ அதே மாதிரி பெண்களை வந்து ஆண்கள் தங்களுடைய மனசுக்குள்ளே திட்டிக்கணும். வெளியில் வந்து ஆண்கள் என்ன பண்ண என்ன திட்டுவாங்க, வாடா போடா டேய் வாடா அப்படின்னு சொல்லி எருவு மாடு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு திட்டுவாங்க, அப்படி தானே? அதே மாதிரி தான் பெண் பெண்களை பற்றி மனசுக்குள்ளே ஆண்கள் வந்து தங்களுடைய கோபத்தை வெளிப்படுத்திக்கணும். சரியான காட்டருமை இப்படி தான் திட்டிகிட்டே கிடப்பா, சரியான காட்டருமைக்கு பிறந்தவ அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே சுதந்திரமாக, அதாவது கெட்ட வார்த்தை கிடையாது இது. கெ அதுக்காக திட்டுறோங்கிறப்ப மனசுக்குள்ளே தான் திட்டுறோன்னு சொல்லிட்டு கெட்ட வார்த்தையில் திட்டக்கூடாது. இந்த வெளியில் எப்படி திட்டுவாங்களோ அதே மாதிரி மனசுக்குள்ளே திட்டிக்கணும். வெளியில் என்னென்ன வார்த்தைகளை பயன்படுத்தி திட்டுவாங்களோ அதே மாதிரி மனசுக்குள்ளே பயன்படுத்தி திட்டிக்கணும். மனசுக்குள்ளே கோபத்தை வெளிப்படுத்தி கொள்ள வேண்டும். இதுதான் வந்து எச்சரிக்கை உணர்வு. ம உறவு முறைகளிடம் நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இல்லை என்றால் அவர்கள் அடிமைப்படுத்தி விடுவார்கள். வெளியிலையும் நீங்கள் பயப்படுறீங்க, உள்ளுக்குள்ளேயும் பயப்படுறீங்க. அதுமாதிரி வெளியிலையும் கோவப்படுறீங்க, உள்ளுக்குள்ளேயும் கோவப்படுறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஈகோ ஈகோ இருக்குன்னு அர்த்தம்.
ஏன் நான் அவங்க அதாவது வெளியிலையும் நீ வந்து ஒரு கணவன்கிட்ட மனைவி வெளியிலையும் ப கோவப்படுறா, உள்ளுக்குள்ளேயும் கோவப்பட்டுக்கிறா. வெளியிலையும் அவன் இவன் திட்டுறா, உள்ளுக்குள்ளேயும் திட்டிக்கிறா மனசுக்குள்ளே. அப்போ அவ அவளுக்குள்ள கணவன்கிட்ட நம்ம பயப்படவே கூடாது, அவன் என்ன பெரியவனா அப்படிங்கிற அந்த ஈகோ, நான் தான் பெரியவ அப்படிங்கிற நினப்பு அந்த பொ அந்த மனைவிக்கு இருக்குது. அதனால தான் அவள் அப்படியே மனசுக்குள்ளேயும் கோவப்படுறா, வெளியிலையும் கோவப்படுறா. அப்போ அப்போ அவளுக்கு அந்த உறவு வந்து பெருசாக தெரியல. அவன் நாம் திட்டுறதெல்லாம் கேட்குறானே, அப்போது அவன் வந்து எவ்வளோ அன்பு நம்ம மேலே இருக்குது அப்படின்னு, அவனுடைய அன்பு நமக்கு தேவை, அப்படி அவன் நம்மளை விட்டு போயிடக்கூடாது அப்படிங்கிற அந்த பயம் வந்து அந்த மனைவிக்கு இருந்ததுன்னா அவள் மனசுக்குள்ளே பயப்படணும், வெளியில் கோவப்படணும். அந்த உறவும் நமக்கு தேவை. அதுக்காக எச்சரிக்கையாகவும், அதாவது எச்சரிக்கைங்கிறது என்னென்னா நம்மளை அடிமைப்படுத்திடக்கூடாது, அதே நேரத்தில் நம்மளை விட்டு பிரிஞ்சும் போயிடக்கூடாது, அந்த உறவு முறை நம்மளை விட்டு பிரிஞ்சும் போயிடக்கூடாது. அதான் எச்சரிக்கையாக அவங்ககிட்ட நடந்துக்கணும். நம்மளை விட்டு நமக்கு அந்த உறவு முறை தேவை அப்படி இருக்கும், அந்த அதே நேரத்தில் நம்மளை விட்டு பிரிஞ்சு போயிடக்கூடாது. அந்த எச்சரிக்கையோடு நம்ம அவங்ககிட்ட பழகணும். அதனால தான் பெண்கள் வெளியில் நீங்கள் திட்டுங்க, மனசுக்குள்ளே ஆண்களை வந்து மனசுக்குள்ளே ஆண்களை பற்றின ஒரு பயம் இருக்கணும், ஒரு மரியாதை இருக்கணும். வெளியில் நீங்கள் மரியாதை கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதே நேரத்தில் மனசுக்குள்ளே நீங்கள் மரியாதை கொடுக்கணும். மனசுக்குள்ளே அவங்க இவங்கன்னு யோசிக்கணும். மனசுக்குள்ளேயும் நீங்கள் திட்டுறீங்க, ஒருமையில் யோசிக்கிறீங்க, வெளியிலையும் அவன் இவன்றீங்க, போடா வாடான்றீங்க, போடா வாடா எருவு மாடு அப்படின்னு திட்டுறீங்க. ஆனால் மனசுக்குள்ளேயும் அதே மாதிரி திட்டிகிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு மரியாதை, ஒரு அந்த உறவு உறவோட அருமை தெரில, அவனோட அன்பு, அவனிடம் உள்ள அன்பு தெரியல, நீங்கள் பெரிய ஆள் என்பதை எப்போவுமே முன்னிறுத்த பார்க்குறீங்க, உள்ளுக்குள்ளேயும் வெளியிலையும். ஏன்னா மனசுங்கிற ஒரு ரகசியம். அப்போ அங்கேயாச்சும் நீங்கள் மரியாதை கொடுக்கணும்ல, யாருக்கும் தெரியவா போகுது? அப்போ அங்கேயாச்சும் மரியாதை கொடுக்கணும்ல. அங் யாருக்குமே தெரிய போகிறதில்ல, அங்கேயும் நீங்கள் மரியாதை கொடுக்க மாட்டேங்கிறீங்க, எல்லாருக்கும் தெரிகிற மாதிரியும் மரியாதை கொடுக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னா இதில் நியாயமே இல்லை. அப்போ அந்த எச்ச உங்களுக்கு அந்த உறவோட அருமை தெரில, அந்த உறவு உங்களுக்கு தேவைன்னு உங்களுக்கு தோணல. அது விட்டுட்டு போனால் தான் அப்போ தான் தெரியும், நாம் திட்டுறதுக்கு ஒரு ஆள் இல்லையே அப்படின்னு அப்போ தான் உங்களுக்கு வந்து தெரியும். அதே நேரத்தில் நம்ம ஒரு தொழில் செய்கிறோம் அப்படின்னா நமக்கு மேலே உள்ளவங்க நம்மளை வந்து அங்கே வந்து நீங்கள் எல்லாரையும் வாங்க போங்கன்னு தான் வெளியிலையும் பேசணும், உள்ளுக்குள்ளேயும் மனசுக்குள்ளேயும் வாங்க போங்கன்னு தான் பேசணும். ஏன்னா தொழில் என்பது வெளியிலையும் நீங்கள் பயப்படணும், உள்ளுக்குள்ளேயும் பயப்படணும். தொழிலில் வந்து பார்த்திங்கன்னா வச்சுங்களேன், அது ஒரு அடிமைத்தனம் தான். அடிமைத்தனம். உறவு முறையில் தான் நம்ம வந்து சுதந்திரமாக பழ வெளியில் நம்ம பயப்படுறோம் அப்படின்னா உள்ளுக்குள்ளே கோபத்தை வெளிப்படுத்திக்கலாம். உறவுமுறை என்பது அங்கே நமக்கு உரிமை இருக்குது, கோவப்படுறதுக்கு, மனசுக்குள்ளே கோவப்படுறது கூட நமக்கு உரிமை இருக்குது, உரிமை வேணும். இப்போ தொழில் செய்கிற இடத்துல நமக்கு மேலதிகாரி இருப்பாங்க, நமக்கு கீழே வேலை பார்ப்பாங்க, எல்லார்ட்டையுமே வாங்க போங்கன்னு தான் பேசணும், மனசுக்குள்ளேயும் வாங்க போங்கன்னு தான் பேசணும்.
அந்த அளவுக்கு அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து தொழிலில் நமக்கு எந்த உறவு முறையும் கிடையாது. அன்பு பாசத்துக்கெல்லாம் இடம் கிடையாது. நாம் நம்ம வேலையை பார்க்க போகிறோம். நம்ம வேலை வந்து அந்த வேலையை சுதந்திரமாக பார்க்கணும், பிறருக்கு இடையூறு இல்லாமல் பார்க்கணும். அவ்வளோதான். அதை தாண்டி அங்கே வந்து மனுஷங்களை புரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம முயற்சி பண்ணக்கூடாது. மனுஷங்கக்கிட்ட இருக்கிற அன்பு, பாசம் இதையெல்லாம் புரிஞ்சுக்கிறதுக்கு தொழில் செய்கிற இடத்துல முயற்சி செய்யக்கூடாது. நம்ம வேலையை தான் நம்ம புரிஞ்சிக்க முயற்சி முயற்சி செய்யணும். அங்கே தொழில் செய்கிற இடத்துல நாம் புரிஞ்சிக்க வேண்டியது நம்ம வேலையை செய்கிறது. நம்ம வேலையை செய்கிறதுக்கு என்ன தடைகள்லாம் இருக்குது, நம்மக்கிட்டே தடைகள்லாம் இருக்கும். மற்றவங்ககிட்ட வந்து பகிர்ந்து உண்ணக்கூடாது. பகிர்ந்து உண்ணா ஒரு நம்ம வேலை மேலே நமக்கு ஒரு இது இருக்குது, அதனால் பகிர்ந்து உண்ணக்கூடாது. அப்புறம் தொடக்கூடாது, பிறரை தொட்டு பேசக்கூடாது. வேலை செய்கிற இடத்துல வேலை செய்கிற இடத்துல வா போன்னு பேசக்கூடாது. வாடா போடா வாடி போடி அப்படின்னு சொல்லிட்டு உரிமையோடு பேசக்கூடாது. அந்த மாதிரி வேலை செய்கிற இடத்துல ஒரு ஒரு நடைமுறை இருக்குது. வேலை செய்கிற இடத்துல வெளியிலையும் நீங்கள் வாங்க போங்கன்னு தான் பேசணும் மரியாதையாக, மனசுக்குள்ளேயும் வாங்க போங்கன்னு தான் பேசணும். எப்போ வந்து வெளியில் மனசுக்குள்ளேயும் வேலை செய்கிற இடத்துல மனசுக்குள்ளேயும் வா போ அப்படிங்கிற சிந்தனை வரும் அப்படின்னா, அப்போ இடையூறு செய்ய இடையூறு ஏற்படும் போது தான் மற்றவங்களால் உங்களுக்கு இடையூறு ஏற்படுகிறது. யாரால் உங்களுக்கு இடையூறு ஏற்படுதோ அவங்களால அப்போ அவங்க மேலே உங்களுக்கு கோபம் வரும்போது மனசுக்குள்ளே அவங்கள பற்றி நீங்கள் வா போ, இவ பெரியவ அல்லது அவன் பெரியவன் அப்படிங்கிற அந்த மாதிரியான ஒரு எண்ணம் வருது. அதனால் சுதந்திரமாக பிறருக்கு இடையூறு இல்லாமல் நம்ம வேலை செய்யும்போது வெளியிலையும் மரியாதை கொடுக்கணும், மனசுக்குள்ளேயும் மரியாதை கொடுக்கணும். மனசுக்குள்ளேயும் வந்து நம்ம அவங்க, ஏன்னா இது ஒரு அடிமைத்தனம் தான். வெளியும் பயப்படுறோம், மனசுக்குள்ளேயும் பயப்படுறோம். இந்த ஒருத்தர் கீழே இருந்து இன்னொருத்தர் வேலை பார்க்குறாங்க பாருங்க, இது ஒரு அடிமைத்தனம் தான். யாரோ ஒருத்தர் நமக்கு உறவு உரிமையே இல்லாதவங்க நம்மளை வேலை வாங்குறாங்க அப்படின்னா நம்ம அதுக்கு பணியிறோம் அப்படின்னா அதுக்கு ஒரு அடி, அதுக்கு காரணம் அடிமைத்தனம் தான். நம்ம ஏற்றுக்கொள்ளப்பட்ட அடிமைத்தனம். இந்த இயந்திர அறிவியல் உலக வாழ்க்கைக்காக இங்கு கிடைக்கிற ஒரு சொகுசுகளுக்காக ஆடம்பரத்திற்காக நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு அடிமைத்தனத்தை நாம் ஏற்றுக்கொண்டோம். நாம் வெளி நாம தான் ஏற்றுக்கிட்டோமே தவிர நம்முடைய மூளை ஏற்றுக்கொள்ளவில்லை. அடிமைத்தனத்தை மூளை வந்து ஏற்றுக்காது. அதனால் தற்காலிகமாக ஏற்றுக்கிட்டோம், அவ்வளோதான். அதனால தான் இதுக்கு ஆயுட்காலம் கம்மி. அடிமைத்தனம் என்பது செயற்கையானது, தற்காலிகமானது தான். அது என்றைக்குமே நிரந்தரமாக ஆக முடியாது. நாம் நமக்கு ஒரு வசதிக்காக, வசதி வாய்ப்புகளுக்காக இந்த மாதிரி காங்கிரீட் கட்டடம், மின்விசிறி, ஏசி, ஃப்ரிட்ஜி, மிக்சி, கிரைண்டரு, வாகனம், போக்குவரத்து வாகனம், பைக்கு, காரு, இந்த மாதிரியான வசதிகள் இந்த உலகத்தில் கிடைக்குது. அதனால் நம்ம என்ன பண்ணுறோம், இந்த மாதிரி அடிமைத்தனத்தை நாம் ஏற்றுக்கொண்டோம். ஏற்றுக்கொள்ளப்பட்ட அடிமைத்தனம் தற்காலிகமாக தான். அது என்றைக்குமே நமக்கு வந்து ஒவ்வாமை தான். அடிமைத்தனம் என்பது ஒவ்வாமையை ஏற்படுத்தும், அலர்ஜி, மனுஷங்களுக்கு அலர்ஜியை ஏற்படுத்தும் அடிமைத்தனம். பிறருக்கு உதவி செய்கிறது வேற, அடிமைத்தனம் என்பது வேறு. அப்படி இருக்கும்போது தொழிலில் எப்படி நடந்துக்கணும்? மனசுக்குள்ளேயும் வாங்க போங்கன்னு யோசிக்கணும், வெளியிலையும் வா வாங்க போங்கன்னு பேசணும். யாராக இருந்தாலும் சரி, நமக்கு கீழே வேலை பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, நமக்கு மேலே மேலே வேலை பார்க்குறவங்களாலும் சரி. அது மாதிரி இந்த பகிர்ந்து உண்ணக்கூடாது, அப்புறம் வந்து தொடக்கூடாது, ஒருத்தர் ஒருத்தர் தொட்டு பேசக்கூடாது, வா வா போ, வாடி போடி, வாடா போடா அப்படின்லாம் வெளியிலையும் பேசக்கூடாது. அண்ணே தம்பி வாங்க சொல்லுங்க அண்ணே, வேலை செய்கிற இடத்துல அண்ணேன்னு பேசக்கூடாது, அல்லது அக்கான்னு பேசக்கூடாது, அக்கான்னு கூப்பிடக்கூடாது, சொல்லுங்கள் தம்பின்னு சொல்லக்கூடாது, அம்மான்னு சொல்லக்கூடாது, அப்பான்னு சொல்லக்கூடாது. வேலை செய்கிற இடத்துல அம்மாவோ அப்பாவோ அப்படி சொல்லக்கூடாது. அந்த மாதிரி உறவு முறையை உறவு முறைக்கே இடமே கிடையாது. வேலை செய்கிற இடத்துல அப்போ எப்படி மேடத்துக்கு தமிழில் என்னது மேடம் சார், அதுக்கெலாம் தமிழில் என்னது, அதுக்கு என்ன ஐயா ஐயான்னு சொல்லலாம், ஐயா சொல்லுங்க ஐயா. அப்புறம் மேடத்துக்கு என்ன அம்மான்னு தான் வருமா அப்படின்னா அந்த அம்மாவை பயன்படுத்திக்க வேண்டியதுதான். அதாவது புதுசாக ஒரு வார்த்தையை கண்டுபிடிக்கணும். தொழில் செய்கிற இடத்துல மேடம் என்பதற்கு இணையான வேறு ஏதாவது ஒரு வார்த்தை. அம்மான்னா அது அம்மான்னா அது பெற்ற அம்மா தான் சொல்லுவாங்க அம்மான்னு. அக்கான்னு சொல்லலாம், அதுக்கு உடன் பிறந்தால் தான் சகோதரி கிடையாது. இல்லை அதுக்கு எதையா வேறு எதாவது இருக்கா கண்டுபிடிச்சி சொல்லுங்கள். இல்லைன்னா அம்மாங்கிறதே பயன்படுத்திக்கலாம். இப்போ வேலை செய்கிற இடத்துல நாம் அங்கே வந்து அங்கே உள்ள உறவு முறைகளை வீட்டுக்கு வந்தால் மறந்துடணும். வேலை செய்கிறோம் அங்கே வந்து இதில் வேறு, அதாவது ஆண்கள் ஆண்கள் தனியாக வேலை பார்க்கணும், பெண்கள் தனியாக வேலை பார்க்கணும். ஆனால் அப்படி இல்லை. இப்போ ஆண்களும் பெண்களும் சேர்ந்து வேலை பார்க்குறாங்க. இந்த தொழில் செய்கிற இடத்துல நமக்கு மேலதிகாரியாக பெண்கள் இருப்பாங்க, ஆண்களுக்கு மேலதிகாரியாக பெண்களோ அல்லது பெண்களுக்கு மேலதிகாரியாக ஆண்களோ, அல்லது பெண்களுக்கு கீழே வேலை பார்க்குறவங்க ஆண்கள், ஆண்கள் கீழே பெண்களும், இப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கலந்து தான் வேலை பார்க்குறாங்க. சக தொழிலாளர்களாக ஆண்களும் பெண்களும் இருக்காங்க. இப்படி இருக்கும்போது இன்னும் ஜாக்கிரதையாக இருக்கணும். வேலை செய்கிற இடத்துல அந்த உறவு முறையை வேலை செய்கிற இடத்த விட்டு வெளியே வரும்போது மறந்துடணும், வீட்டுக்கு கொண்டு வரக்கூடாது அந்த உறவு முறையை. வேலை செய்கிற இடத்துல வந்து நாம் அவங்ககிட்ட எப்படி பழகுறோம் அதை அப்படியே மறந்துடணும். வீட்டுக்கு வந்தால் வீட்டில் உள்ள உறவினர்கள் இவங்க தான் நமக்கு நினப்புக்கு வரணும். அந்த அளவுக்கு. அப்போ அதுக்கு என்ன பண்ணணும்? மேற்கான கட்டுப்பாடுகளை கடைபிடிக்கணும். அவங்கள பகிர்ந்து உண்ணக்கூடாது, வாங்க போங்க வாடா போடான்னு உரிமையோடு பேசக்கூடாது, வாடி போடின்னு உரிமையோட மனசுக்குள்ளே கூட உரிமை எடுத்துக்கூடாது. வாடா போடான்னு மனசுக்குள்ளே கூட அந்த சக தொழிலாளர்களை அல்லது மேலதிகாரியை பற்றி நம்ம யோசிக்கக்கூடாது. அந்த அளவுக்கு கட்டுப்பாடுகளை கடைபிடிக்கணும். தொட்டு பேசக்கூடாது. அப்படி இருக்கும்போது நம்ம வந்து வேலை செய்கிற இடத்துல உள்ள அந்த உறவு முறையை வேலை செய்கிற இடத்துலையே விட்டுட்டு வந்துடுவோம். அந்த சிந்தனையை, வேலை செய்கிற இடத்துல உள்ள உறவு முறையை பற்றிய சிந்தனையை வேலை செய்கிற இடத்துல விட்டு வேலை செய்கிற இடத்துல இடத்துல விட்டுட்டு வீட்டுக்கு வந்துடுவோம். வீட்டுக்கு வந்த பிறகு வேலை செய்கிற இடத்துல உள்ள அந்த உறவு முறையை பற்றி நமக்கு எந்த யோசனையும் வரக்கூடாது. அவங்கள அப்படியே மறந்துடணும். அதுதான் வந்து நம்ம வீட்டுக்கும் கொண்டு வரோம். வேலை செய்கிற இடத்துல உள்ளவங்கள பற்றி நம்ம வீட்லேயும் யோசிக்கிறோம் அப்படின்னா அது அடிமைத்தனம். நம்மக்கிட்ட அடிமைப்பட்டு கிடக்கிறோம், நம்ம இன்னும் சுதந்திரம் அடையவில்லை என்ற அர்த்தம். அந்த உறவு முறையை நம்ம இன்னும் சரியாக புரிஞ்சிக்கலன்னு அர்த்தம். வேலை செய்கிற இடத்துல உள்ள உறவு முறையை நம்ம இன்னும் சரியாக புரிஞ்சிக்கலன்னு அர்த்தம்.